என்னதான் துன்பங்கள் வந்தாலும் 13 வருஷம் பூலோக வாழ்க்கையும் ஒரு வருஷம் அஞ்ஞான வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்ச பிறகு இந்த கடவுளுக்கு கொஞ்சம் கூட நம்ம மேல கருணை பிறக்கலையே.
ஏமா, காட்சி கொடுத்த கடவுள் கண்ணை விட்டு கூட என்ன மறையல, அதுக்குள்ளேயே அவரை கரிச்சு விட்டுற.
பின்ன என்னடா, மழை விட்டும் தூவான விடலைங்கிற மாதிரி எல்லா எதிரிகளையும் அழிச்ச பின்னாடியும் இந்த அசீம் பதிதா என்ன பாரு, என் ஆட்டத்தை பாருன்னு மல்லுக்கு நிக்கிறான். அவனை அழிக்க இந்த கடவுள்கிட்ட வழி என்னன்னு கேட்டா, உங்க அம்ஜத் கான் தான் முன்னாடி அசீமை குழி தோண்டி புதைச்சாரு, அவரை கூப்பிட்டு ஆலோசனை கேட்டுக்குங்கன்னு நம்மளை சுத்தல்ல விட்டா அப்போ அந்த கடவுளுக்கு நம்ம மேல கருணை இல்லைன்னு தானே அர்த்தம்.
அதானே, கடவுளுக்கு தெரியாத விஷயமா அந்த அம்ஜத் கானுக்கு தெரிய போகுது?
ஆமா, அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆனா முட்டா பையன் அவனை எல்லா விஷயத்தையும் கடவுளே நேரம் வந்து சொல்லிட்டா அப்புறம் அவருக்கு என்ன மதிப்பு இருக்கு? வாழைப்பழம் எங்க இருக்குன்னு கேட்டா அது இருக்கிற இடத்த சொல்லுவாங்களே தவிர கூடவே வந்து வாழைப்பழத்தை வாங்கி உரிச்சு வாயில ஊட்டி விடுவாங்களா? ஏன்னா சாதாரண மனுஷனா எப்படி இருந்தா கடவுள் எப்படி இருப்பாரு? அவர் வெறும் புள்ளி தான் வைப்பாரு, இல்லைன்னா புள்ளி வைக்க வேண்டிய இடத்த காமிப்பாரு. நாம தான் புள்ளி வச்சு கோலம் போடணும்.
சரி மாமா, என்னதான் கடவுள் இடத்த காட்டினாலும் புள்ளி வச்சாலும் சில நேரங்கள நாம போடுற கோலம் தப்பா தானே போகுது. அதுக்கு என்ன பண்றது?
அதனாலதான் அடுத்தவங்க அனுபவத்திலிருந்து பாடம் கத்துக்கிறது உலக நடைமுறையிலேயே இருக்கு. அதுக்காக தான் கடவுள் ஏற்கனவே அசீம அடக்கி அதல பாதாளத்துல புதைச்ச நம்ம முன்னோரான அம்ஜத் கானை வரவழைச்சு கேட்க சொல்லியிருக்காரு.
கேட்க சொன்னது சரிப்பா, அவர் எங்க இருக்காரு, எப்படி இருப்பாரு, எப்படி வரவழைக்கிறதுன்னு சொல்லலையே.
ஏண்டா அவர் என்ன புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டராவா இருக்காரு போய் மனு கொடுத்து பார்த்துட்டு வர்றதுக்கு? அம்ஜத் கான் மாண்டு போன பூதம். அவர் ஆன்மா அழைச்சுதான் பேசணும் கேட்கணும்.
தாத்தா, போன தடவை நீங்க விளக்குல அடப்பட்டப்ப மொட்டதாதன் குட்டையில விழுந்த மாதிரி நான் ஊர் ஊரா விளக்க தேடி அலைஞ்சேன்ல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. எங்க தொடங்கி அவர் ஆன்மாவை எப்படி அழைக்கணுங்கிறதுக்கு ஒரு தெளிவு இருக்கணும்.
மூசா, இவங்க 3 பேர் தான் குழம்பி இருக்கிறாங்கன்னா நீ ஏன் சேர்ந்து குழப்பிக்கிற? வழக்கமா இறந்து போன நம்ம முன்னோர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க நமக்கு வழிகாட்டுறதுக்கு பூத பூஜை பண்றது கடமை. அப்படி ஒரு பூஜை செஞ்சு அம்ஜத் கானை நான் வரவழைக்கிறேன். என்ன சொல்றீங்க?
இப்படி ஒரு வழி இருக்கிற விஷயம் எனக்கு இப்பதான் தெரியுது. சரி தாத்தா, நீங்க அப்படியே செய்யுங்க. பக்ஷீஷ்.
நீங்களும் போய் உங்க வேலையை பாருங்க, போங்க.
ஆ.
ஜிலா, நீ போய் பேப்பரும் பேனாவும் கொண்டு வா.
அப்பா
பூஜைக்கு என்னென்ன சாமான் வாங்கணும்னு எழுதி தரேன், போய் வாங்கிட்டு வரலாம். போ.
சரிப்பா.
இந்த சிக்கல் தீரவே மாட்டேங்குதே, ஏதாவது பண்ணி ஆகணுமே.
ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் ரிசல்ட் வந்த உடனே புக்ஸ் யூனிஃபார்ம்ஸ்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த வருஷம் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுல.
கௌரி, கொஞ்சம் இல்ல, 20 நாள் லேட் ஆயிருக்கு. எல்லாம் இந்த குந்தினினால தான்.
என்னால என்னடா லேட்டு?
ஏ பின்ன என்னடி, நீ என்னன்னா ஊர்ல இருந்து போன வாரம் தான் வந்த. உனக்கு வெயிட் பண்ண போய் கடைசியில் நாங்க லேட் ஆயிட்டோம்.
சரி சரி, லேட் ஆனதை பத்தி பேசி மறுபடியும் லேட் பண்ணாதீங்க. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. இன்னைக்கு ஒரு 10 வீட்லயாவது புக்ஸும் யூனிஃபார்மும் கலெக்ட் பண்ணாதான் கொஞ்சம் ஏழை பசங்களுக்காவது கொடுக்க முடியும்.
ஏய், முதல்ல ஒவ்வொரு வருஷமும் கன்ஃபார்மா புக்ஸ் யூனிஃபார்ம்லாம் கொடுக்குற நம்ம கிளாஸ் மைதிலி வீட்டுக்கு போய் புக்ஸ் யூனிஃபார்ம்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அப்புறமா மத்தவங்க வீட்டுக்கு போலாம். ஓகேவா?
Okay Gowri.
Okay.
எதை சொன்னாலும் ஓகே ஓகேன்னு ஒரு ஜால்ரா போட்டுருது.
என்னடா முணுமுணுப்பு?
ஒட்டி இல்ல, ஓகே எந்த மாடுலேஷன்ல சொன்னா சூப்பரா இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன்.
சரி போதும் போதும், வா.
மைதிலி, மைதிலி.
பாத்துமா பாத்து, தொண்டை வலிக்க போகுது. ஏண்டி நீ எல்லாம் வந்து சேர்ந்துருக்க பாரு. நீ கூப்பிடுறது எனக்கே கேட்கல, உள்ள இருக்கிற மைத்திலிக்கு எப்படி கேட்கும்? இப்போ நான் கூப்பிடுறேன் பாரு. மைத்திலி, மைத்து. ஆத்தாடி.
யாரு நீங்களா? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களாப்பா?
நாங்க நல்லா இருக்கோம் ஆண்டி. ஆமா மைத்திலி எங்க ஆண்டி?
அவ கடைக்கு போயிருக்காப்பா. ஆமா, நீங்கெல்லாம் பழைய புக்ஸ் பழைய துணியெல்லாம் கலெக்ட் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமா ஆண்டி, ஆனா பழைய துணி பழைய புக்ஸ்ன்னு சொல்லி கேவலப்படுத்தாதீங்க. ஏன்னா போன வருஷம் மைதிலி யூஸ் பண்ண அந்த புக்ஸை இந்த வருஷம் இலவசமா வாங்கி யூஸ் பண்றவங்களுக்கு அது புது புக்ஸ் தானே. ஆண்டி, போன வருஷம் உங்க மைதிலி போட்ட யூனிஃபார்ம இந்த வருஷம் ஒரு குழந்தை போடுறான்னா அது அவளுக்கு புது யூனிஃபார்ம் தானே.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம சொல்லிட்டேன். இருங்கம்மா, நான் உள்ள போய் மைதிலியோட துணியும் புக்ஸும் எடுத்துட்டு வரேன்.
சரி ஆண்டி.
சரி ஆண்டி.
என்னடா நான் சொன்னது சரிதானே?
100% ரைட்டு.
இந்தாம்மா மைதிலி துணியும் அவளோட புக்ஸும்.
ஆ போடுங்க ஆண்டி.
இதை வச்சுக்கம்மா.
Thank you aunty.
Ah
Mythili வந்தானா நாங்க அவளோட ஸ்கூல் புக்ஸ் யூனிஃபார்ம்லாம் வாங்கிட்டு போனோம்னு சொல்லிட்டுங்க.
ம் சரிம்மா, வாம்மா,
வரோம் ஆண்டி. வாங்க.
மெயினா நான் வந்தேன்னு
போயிட்டு
வரோம் ஆண்டி.
சொல்லுங்க.
போயிட்டு வாம்மா.
வரேன் ஆண்டி.
வரோம் ஆண்டி.
லட்சுமி அக்கா, இந்த பசங்களை பார்த்தா பணக்கார வீட்டு பசங்க மாதிரி இருக்குதே. இவங்க எதுக்கு பழைய ட்ரெஸ்ஸு ஸ்கூல் புக்கெல்லாம் வாங்கிட்டு போறாங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இது ஒரு பொது சேவை.
என்னக்கா சொல்ற, பொது சேவையா?
ஆமாண்டி, இந்த 4 பிள்ளைங்களும் பழைய துணி பழைய புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்றாங்க இந்த குழந்தைங்க.
அப்படியாக்கா, பரவாயில்லையேக்கா. இந்த சின்ன வயசுல குழந்தைங்க இப்படி ஒரு நல்ல விஷயத்த பண்றாங்களே, இவங்கள பெத்தவங்க உண்மையிலே கொடுத்து வச்சவங்கக்கா. சரிக்கா, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
மாஸ்டர், காஃபி கொண்டு வந்திருக்கேன்.
அப்படி வச்சுட்டு போ.
மாஸ்டர், இது மேல வச்சிட்டு போக. இது ஜெராக்ஸ் காப்பி இல்ல, குடிக்கிற காப்பி. வாங்கி குடிங்க, இல்லைன்னா ஆறி போயிடும், அப்புறம் கசக்கும்.
வர வர உங்க ரெண்டு பேருக்கும் வாய் ரொம்ப அதிகமாக போச்சு. கட் பண்றேன். ஆமா, ஜூலி எங்க?
நீங்க தான் இன்டர்நெட்ல பூமி எப்போ தோன்றுச்சுன்ற தகவலை தேட சொன்னீங்களா? அதான் ஜூலி தேடிக்கிட்டு இருக்கு.
இன்னுமா அதை தேடிக்கிட்டு இருக்கு?
நான் தேடிட்டேன் மாஸ்டர்.
என்ன ஜூலி, கண்டுபிடிச்சிட்டியா?
இல்ல மாஸ்டர், அறிஞர்கள் ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க. வரலாற்று ஆசிரியர்களோட கருத்து விஞ்ஞானிகளோட கருத்துக்கு ஒத்து போகல. விஞ்ஞானிகளோட கருத்து உயிரின ஆராய்ச்சியாளர்களோட கருத்துக்கு ஒத்து போகல. மாஸ்டர், டைனோசர்ஸே பல லட்சம் வருஷங்களுக்கு முந்தைய உயிரினம்னா அதுக்கு பல லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடியே பூமி தோன்றி இருக்கணுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
ஜூலி, மனுஷன் எப்ப தோன்றினா?
மனுஷனோட தோற்றமும் வளர்ச்சியும் தற்சமயம் நாம டார்வின் தியரி படிதான் கணக்குல எடுத்துக்கணும். மனுஷ இனத்தோட வரலாறு கிமு கிபிங்கிற அளவுலதான் நமக்கு தெரிய வருது.
ஏய், ஸ்ரேயா தாத்தா வீடு.
ஆ ஆமா, ஸ்ரேயாவோட பழைய துணிமணி, புக்ஸ் ஏதாவது இருந்தா வாங்கிட்டு போலாம்.
ஆமா ஆமா, ஜீனி ஜூலிய பார்த்து கூட ரொம்ப நாள் ஆச்சு. வாங்க போலாம்.
ம்.
வாங்க போலாம்.
மாஸ்டர், அங்க பாருங்க, யாரு வராங்கன்னு.
ம். ஆ, வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் தாத்தா.
ஜீனி, ஜூலி, நீங்க, ஸ்ரேயா எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா.
என்ன ஜீனி, ஜூலி, பேட்டரி, வயரு, பல்பு எல்லாம் பிரைட்டா ஒர்க் பண்ணா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, நீ தொடாம பேசு.
இதோ பாரா. Okay okay.
Balu, நீ இன்னும் திருந்தவே இல்லையா?
நான் எப்போ கெட்டு போனேன்? இப்போ தெரிஞ்சதுக்கு இந்த great Balu always white heart.
சரி, நீ வாய மூடு.
டேய், வந்த வேலையை விட்டுட்டு மத்தது எல்லாத்தையும் பாரு, சரியா?
ஆமா, என்ன கையில ஆளுக்கு ஒரு பை வச்சிருக்கீங்க, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல தாத்தா, ஒவ்வொரு வருஷமும் நாங்க 4 பேரும் வசதியானவங்க வீட்டுக்கு போய் அவங்களோட குழந்தைங்க போன வருஷம் யூஸ் பண்ண புக்ஸ், யூனிஃபார்ம்ஸ்லாம் வாங்கி அதை இந்த வருஷம் அதே கிளாஸ்க்கு போற ஏழை மாணவர்களுக்கு கொடுப்போம். அப்படிதான் இந்த வருஷமும் போய் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
Very good.
போற வழியில உங்க வீட்டை பார்த்தோம், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு ஸ்ரேயாவுடைய பழைய புக்ஸ், ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க செஞ்சிட்டு இருக்கிற காரியத்தை கேட்டதுமே மனசுல ஒரே சந்தோஷம் பொங்குது. படிக்க வசதி இல்லாத ஏழை குழந்தைங்களுக்கு நீங்க செய்யற இந்த உதவியால ஒரு 4 பேராவது படிச்சு முன்னுக்கு வந்தா அதுதான் உங்க சேவைக்கு கிடைக்கிற வெற்றி. தன்னலம் இல்லாத உங்க மனசுக்கு அந்த கடவுள் உங்களை பேரோடையும் புகழோடையும் வாழ வைக்கணும்.
Thank you தாத்தா.
தேங்க்யூல இருக்கட்டும். நாங்க பண்ண போற இந்த நல்ல முயற்சிக்கு நீங்க எந்த வகையில ஹெல்ப் பண்ண போறீங்க?
எந்த வகையிலன்னா,
ஸ்ரேயாவோட துணிமணி புக்ஸ்லாம் இங்க இருக்காது, அது நாங்க அங்க போய் வாங்கிக்கிறோம். நீங்க எந்த வகையில ஹெல்ப் பண்ண போறீங்க?
டேய் கவனிடா, அம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்த வசூல் பண்ற மாதிரி பேசாதடா.
சொல்லிட்டாங்கப்பா புல ஒரு சந்தியா.
கௌரி, நான் வந்து ஒரு 5 ஏழை குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம், புக்ஸு எல்லாம் வாங்கி தரேன்.
Thank you தாத்தா.
சரி, இப்போ நீங்க எல்லாரும் என்ன சாப்பிடுறீங்க?
தாத்தா, உங்களோட கான்ட்ரிபியூஷனே எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு, ஒண்ணுமே வேண்டாம்.
நீங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
இல்ல வேணாம் தாத்தா.
என்ன சின்ன புள்ளத்தனமா இருக்கு தாத்தா, எவ்வளவு ஆசையா கேக்குறாரு. பெரியவங்க கேக்குறதுலாம் மறுக்க கூடாது தாத்தா. அவங்களுக்கு தான் வேணாம இருக்கலாம், எனக்கு மட்டும் கொஞ்சோண்டு கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொல்லுங்க.
அது என்ன உனக்கு மட்டும், எல்லாருமே சாப்பிடலாம். ஜூலி.
சொல்லுங்க மாஸ்டர்.
ஜீனி.
மாஸ்டர்.
குழந்தைங்களுக்கு ஜூஸ் ரெடி பண்ணி எடுத்துட்டு வாங்க.
Okay master.
நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கட்டும்.
சரி தாத்தா, ஸ்ரேயா எப்படி இருக்கா?
ஸ்ரேயா நல்லா இருக்காம்மா. ஆமா, மூசா எப்படி இருக்கான்? எங்க ஆளையே காணோம்.
மூசா ரொம்ப நல்லா இருக்கான் தாத்தா. வேலை விஷயமா எங்கேயோ வெளியே போயிருப்பான். வந்த உடனே உங்களை வந்து பார்க்க சொல்றேன்.
அதுக்கு இல்லம்மா, மூசா இல்லைன்னா இன்னைக்கு ஸ்ரேயா இல்லை.
சரி தாத்தா, அந்த ஹைட்ரோ பொம்மை கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துட்டீங்களா? இப்ப என்ன ஆராய்ச்சி பண்றீங்க?
ஹைட்ரோபாமை கவர்மெண்ட்டுக்கு அப்போவே ஒப்படைச்சிட்டேன். இப்போ ஒரு புதுவிதமான மிஷினை உருவாக்கிட்டு இருக்கேன்.
தாத்தா என்ன மிஷின்? ஏடிஎம் மிஷினா தாத்தா? தாத்தா அப்படின்னு தான் சொல்லுங்க தாத்தா, நான் உங்ககிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்துக்கிறேன்.
அது ஏடிஎம் மிஷின் இல்லைப்பா, அது ஒரு வித்தியாசமான மிஷின்.
அதான் என்ன மிஷின் தாத்தா?
என்னோட ஆராய்ச்சி முடியட்டும், அந்த புது மிஷினை உங்களுக்கெல்லாம் காமிக்கிறேன். சரி வாங்க, ஜீனியும் ஜூலியும் கூல்ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணியிருப்பாங்க, வாங்க.
ம் வா.
கௌரி, போன வருஷத்தை விட இந்த வருஷம் நிறைய புக்ஸ் யூனிஃபார்ம்லாம் கலெக்ஷன் ஆயிருக்குல்ல?
ஆமா கௌதம்.
எல்லாம் இந்த கிரேட் பாலு வந்த நேரம். நம்ம ராசி அப்படி.
ஐயோ,
முறைக்கிறதுக்கு பத்தியா? உண்மையை சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களோ?
எதுடா உண்மை? டேய், நீ எங்க கூட வரதுனாலதான் சில பேர் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க.
யார்? நான் வந்தனாலயா?
ஆமா, நீ வரதுனாலதான்.
ஐயோ,
வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே? நாங்க தான் உன் ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம், அதனால தான் நீ பண்றதெல்லாம் பொறுத்துக்கிறோம். ஆனா மத்தவங்களும் அப்படியே இருப்பாங்க. ஏதாவது பேசுன உன் வாயை பேத்துரு வேண்டாம்.
ஏ குந்தினி, என்னடி வாய் நீளுது? இங்க பார், ஓவரா பேசுன அப்படியே டமால் குடிச்சிருவான். ஆமா.
சரி சரி, சண்டை போடாம பேசாம வாங்க.
ஏய், அங்க ஒரு பையன் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கான் பாத்தியா?
நெக்ஸ்ட்.
பால புடிச்சிட்டேன்.
ஆமா, அவன் கிரிக்கெட் தான் விளையாடிட்டு இருக்கான். அதுக்கு இப்ப என்ன?
டேய் பாலு, அவன் கிட்ட போய் ஸ்கூல் புக்ஸ் யூனிஃபார்ம்ஸ் ஏதாவது இருக்கான்னு போய் கேட்கலாம்ல.
அவனை பார்த்தாலே பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி இருக்கான். நாம தான் அவனுக்கு கொடுக்கணும் போல இருக்கு. இந்த அளவுல நம்ம அவன்கிட்ட இருந்து வாங்க போறோமா? எப்பா காமெடிக்கே வேண்டிய எதுவும் பண்ணலையே.
ஏண்டா எதுக்கு எடுத்தாலும் ஏதோ சொல்லிட்டே இருப்பியா? அவனை பார்த்தா என்ன பஞ்சத்துல அடிபட்டவ மாதிரியா இருக்கு? உன்னை பார்த்தா கூட தான் பஞ்சத்துல அடிபட்டவ மாதிரி இருக்கு.
பா, எதுக்கு எடுத்தாலும் ஆப்பிச்சிருங்க.
இவன் கிட்ட என்ன பேசிக்கிட்டு, வாங்க போய் கேட்கலாம்.
வாங்க போலாம்.
போங்க, நானும் வந்து தொலைறேன்.
Good evening.
நீங்க?
நான் கௌரி, கௌதம், சந்தியா, பாலு.
ஹாய்.
நாங்க 4 பேரும் வசதியானவங்க வீடுகளுக்கு போய் ஸ்கூல் புக்ஸ், யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஏழை ஸ்டூடெண்ட்ஸ்ங்களுக்கு போய் கொடுப்போம்.
அப்படியா? வெரி குட், நல்ல விஷயம்தான்.
அதான் அங்கிள், உங்க வீட்ல ஏதாவது புக்ஸ் யூனிஃபார்ம் இருந்தா வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
என் பேர் குமரன். நான் 7th படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த புக்ஸு யூனிஃபார்ம்லாம் இருக்கு, இருங்க தரேன்.
அப்போ 7th pass பண்ணிட்டு 8th போயிட்டியா? Very good, very good. ஏன்பா பாஸ் ஆலையா?
பாஸ் எல்லாம் பண்ணிட்டேன், ஆனா 8த்துக்கு தான் போகல.
ஏன்?
நான் தான் சாமி கிட்ட போக போறேனே.
ஏய், நீ என்னப்பா சொல்ற?
ஏய், உனக்கு சாமி கிட்ட போறதுன்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும், சாமி கிட்ட போறதுன்னா செத்து போறதுன்னு அர்த்தம்.
ஆமாம்மா, எங்க பையன் சொல்றது உண்மைதான். குமரனுக்கு பிளட் கேன்சர்.